ரவுடி சீசிங் ராஜாவின் கூட்டாளி கைது. தோண்ட தோண்ட வரும் அதிர்ச்சி தகவல், நடுங்க வைக்கும் பெயர்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Armstrong கொலை வழக்கில் தற்பொழுது ரவுடி சீசிங் ராஜாவின் கூட்டாளி கைது செய்யப்பட்டிருக்கார். அது பற்றி பார்ப்போம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராய் இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இது குறித்து செம்பியம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த கொலைக்கான காரணத்தை கண்டறிந்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய சென்னை பெருநகர காவல்துறை ஆணையருக்கு உத்தரவிட்டிருந்தது. அதன்படி இந்த கொலை வழக்கில் ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, ராமு, திருவேங்கடம், திருமலை, செல்வராஜ், மணிவண்ணன், சந்தோஷ், அருள், கோகுல், விஜய், சிவசக்தி, பாஜக பிரமுகர் அஞ்சலை உட்பட பலர் கைது செய்யப்பட்டாங்க. அதே சமயத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் உட்பட சுமார் இருநூறு பேரிடம் போலீசார் தீவிர விசாரணையும் செஞ்சாங்க. இதுக்கு இடையில இந்த வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியா கருதப்படும் பிரபல ரவுடி திருவேங்கடம் என்பவர் ஜூலை பதினான்காம் தேதி அதிகாலை என்கவுண்டர் செய்யப்பட்டது பரபரப்பா பேசப்பட்டது. இந்த வழக்கில் இன்னும் கைது செய்யப்படாத இருப்பவங்க சீசிங் ராஜா மற்றும் sambo senthil. இவங்கள தனிப்படை போலீசார் தீவிரமா தேடிட்டு வராங்க. இதுல சீசிங் ராஜா ஆந்திராவுல இருக்காரு அப்படின்னு எல்லாம் சொல்லப்பட்டு வருது. sambo senthil வெளிநாடு தப்பி சென்று விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இதுல உண்மைத்தன்மை என்னன்னு இதுவரை தெரியல. இதற்கிடையில தான் தனிப்படை தேடுதல் வேட்டையில சிக்கியிருப்பவர் சீசிங் ராஜாவின் கூட்டாளி நெருங்கிய நண்பருமான ரவுடி sajid இப்ப கைது செய்யப்பட்டிருக்காரு. படப்பையை அடுத்த செரப்பனஞ்சேரியை சேர்ந்தவர் தான் இந்த ரவுடி sajid. இவருக்கு வயது முப்பத்தி ஒண்ணு. இவர் சீசிங் ராஜாவோட நெருங்கிய கூட்டாளி. கைது செய்யப்பட்ட sajid மீது ஆந்திராவில சீசிங் ராஜாவோட சேர்ந்து இரட்டை கொலை செய்த வழக்கு, பிரபல ரவுடியும் பாஜக பட்டியல் அணி மாநில செயலாளருமான நெடுங்குன்றம் சூர்யா தம்பி உதயா கொலை வழக்கு, திண்டிவனம் அருகே பல லட்ச ரூபாய் கொள்ளையடித்த வழக்குகள் இதெல்லாமே இந்த ரவுடி sajid மீது இருக்கு. அது இல்லாம நான்கு கொலை வழக்குகள், ஐந்து கொலை முயற்சி வழக்குகள், அடிதடி மற்றும் வழிப்பறி உள்ளிட்ட நிலுவையில் உள்ள வழக்குகள் ஏராளம். மேலும் ரவுடி sajid கடந்த சில ஆண்டுகளா போலீசாரிடம் பிடிபடாமல் தலைமறைவாவே இருந்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் தாம்பரம் காவல்துறையினர் இவரை கைது செஞ்சு விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ரவுடி சீசிங் ராஜா இருப்பிடத்தையும் கண்டறியணும் முயற்சியில தான் போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்டுட்டு வருவதா தகவல் கிடைத்திருக்கு. நாள்தோறும் பல திடீர் திருப்பங்களை இந்த வழக்கு கொடுத்துட்டு இருக்கு. அந்த வகையில பார்த்தோம்னா இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு பூந்தமல்லி தனி கிளை சிறையில் அடைக்கப்பட்டு இருந்த திருமலை என்பவருக்கு திடீர்னு நெஞ்சுவலி ஏற்பட்டது. அதனை அடுத்து அவசர சிகிச்சை பிரிவுல அவரை சேர்த்தாங்க பூந்தமல்லி போலீசார். உடனே அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனாங்க. மேல் சிகிச்சைக்கு ஸ்டாலின் மருத்துவமனைக்கும் அழைச்சிட்டு போயிட்டாங்க. தற்பொழுது சிகிச்சையில இருக்காரு இவர். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஜூலை ஐந்தாம் தேதி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் இன்னும் இந்த வழக்கு முடிவுக்கு வராமல் தோண்ட தோண்ட அதிர்ச்சி தகவல்களை தினம் தினம் புதிதாக ஒருவர் கைது நடந்த வண்ணமே இருக்கு. இதற்கான தீர்வு விரைவில் கிடைக்க வேண்டும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.